அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மகரிப் தொழுகையை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சமீப நாட்களாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி சொல்லப்பட்ட அவதூறு சம்பந்தமான அந்த செய்திகளை தொடராக நாம் அறிந்து வந்து கொண்டு இருக்கிறோம். அதனினுடைய இறுதி கட்டமாக நேற்றைய தினம் நாம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் எந்த விதமான கூடுதலான பேச்சிலும் ஈடுபடவில்லை. உள்ளே வருவார்கள், சலாம் சொல்லுவார்கள், நலம் விசாரிப்பார்கள், திரும்ப சென்று விடுவார்கள். இதுதான் அவர்களினுடைய ஒரு மாத கால வழமையாக இருந்தது. ஆனால் இந்த வழமைக்கு மாற்றமாக அவதூறு சொல்லப்பட்டதிலிருந்து வேறு எதுவுமே ரசூலா பேசுனது கிடையாது. இப்பொழுது இறுதி கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அதே போன்றே சலாம் சொல்லுகிறார்கள். ஆயிஷா அவர்களை எவ்வாறு இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். கேட்ட மாத்திரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அருகில் வந்து அமர்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்றாங்க, ரசூலா இத்தனை நாள் வரைக்கும் என்னுடைய அருகில் வந்து அமர்ந்ததே கிடையாது. அவதூறு சொல்லப்பட்ட நாளிலிருந்து இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்பதான் ரசூலா வந்து எனக்கு பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்து விட்டு என்னை பார்த்து சொன்னார்கள், அவ்வளவு நாட்களாக ஒரு மாத காலமாக ஓயாமல் அழுது கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் நிற்காமல் வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆயிஷா அவர்களை பார்த்து ரசூலா சொல்றாங்க, ஆயிஷாவே, இன்னென்ன வாரி எனக்கு செய்திகள் உன்னை பற்றி வந்திருக்கிறது. நீ குற்றமற்றவளாக இருந்தால் இறைவன் நிச்சயமாக விரைவில் வஹி அறிவிப்பின் மூலமாக உன்னை குற்றமற்றவள் என்று இறைவன் பிரகடனப்படுத்தி விடுவான். ஒரு கால் நீ ஏதேனும் ஏதாவது தவறில் ஈடுபட்டு இருந்தால், நீ ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் இறைவனின் பக்கம் பாவ மன்னிப்பு கேட்டு அவன் பக்கம் திரும்பி விடு. ஏனென்றால் எந்த ஒரு அடியார் எந்த பாவத்தை செய்தாலும் சரி, அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு கேட்டு திரும்பிட்டா நிச்சயம் அந்த அடியாரை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பது கிடையாது. அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தா இறைவனின் பக்கம் திரும்பி விடு என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்டவுடன் ஆயிஷா அவர்களினுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு தாக்கம். அவ்வளவு நேரம் அழுதுகிட்டே இருந்தாங்க. இரவு பகலாக தூங்காமல் அழுதார்கள். ரசூலாவினுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்த நொடியில் அழுகை அப்படியே நின்று விடுகிறது. ஆயிஷா அவர்களே சொல்கிறார்கள், ரசூலாவினுடைய வாயிலிருந்து இதை நான் செவியேற்ற மாத்திரத்தில் என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் நின்று போய்விட்டது. ஒரு சொட்டு கூட நான் அழுகவே இல்லை, அப்படியே அழுகை நின்று விட்டது. அழுகையை நிறுத்திவிட்டு தம்முடைய தந்தையை பார்த்து சொல்கிறார்கள், அபூபக்கர் அவர்களே, என்னுடைய தந்தையே, ரசூலா இப்ப சொன்னாங்கல்ல, நீங்க தப்பு செய்யலாட்டி குற்றமற்றவர்கள்னு அல்லாஹ் நிரூபிச்சிருவான், ஒருவேளை குற்றம் செஞ்சிருந்தா பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க என்று தந்தையை பார்த்து சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம அபூபக்கர் அவர்களுடைய இடத்துல இருந்தோம்னா என்ன செஞ்சிருப்போம்? இதெல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்த செய்திகள். நாம் அபூபக்கர் அவர்களினுடைய இடத்தில் இருந்திருந்தால் என்ன பதில் சொல்லியிருப்போம்?
மகள் நம்மை பதில் சொல்ல சொல்லி சொல்லுகிறார்கள். பதில் யார்கிட்ட சொல்லணும்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லணும். ரசூலுல்லாஹும் தப்பா எதுவும் சொல்லல. குற்றமற்றவளா இருந்தா அல்லாஹ் நிரூபிச்சுக்குவான், குற்றம் செஞ்சிருந்தா பாவ மன்னிப்பு தேடிக்கணும்னு சொன்னாங்க. இதற்கு என்ன பதில் சொல்வது என்று அவருக்கு தெரியவில்லை. இதைத்தான் அவரும் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு என்ன பதில் சொல்வதே தெரியல. திரும்ப தம்முடைய தாயாரை பார்த்து சொல்கிறார்கள், தாயாரே நபி அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் இப்ப சொன்னாங்கல்ல, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அவர்கள் என்னுடைய தாயாரும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு என்ன பதில் சொல்வதே தெரியல. உடனே ஆயிஷா அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள், நான் சிறு வயதுடைய ஒரு பெண்மணியாக இருக்கிறேன், குர்ஆனிலிருந்து அதிகமாக கற்ற ஒரு பெண்மணியாக இருக்கிறேன். என்னை பற்றி உங்களிடத்தில் இன்னின்னவாறு அவதூறுகள் எல்லாம் பரப்பப்பட்டிருக்கு. இதெல்லாம் நான் பொய்ன்னு சொன்னனா என்னை நீங்க நம்ப மாட்டீங்க. உங்களினுடைய உள்ளங்கள் அந்த அவதூறை நம்பி விட்டன. நான் வந்துட்டு இதெல்லாம் வெறும் அவதூறு, இது நான் பொய்ன்னு சொன்னாலும் என்னை நீங்க நம்ப மாட்டீங்க. ஒருவேளை நான் ஆமா அப்படிதான் அந்த அவதூறு அனைத்தும் உண்மைதான் என்று சொன்னால் நீங்கள் அப்படியே நம்பி விடுவீர்கள். உங்களிடத்துல நான் சாதிக்க நினைச்சாலும் அது எனக்கு எந்த விதமான பயனும் கிடையாது. உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியுமா நிலைமை? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய தந்தை இருந்தாரே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவர்களினுடைய மகனை ஒரு காட்டில் போய் விட்டுட்டு வந்தோடனே அவர் சொன்ன ஒரே வார்த்தை, சபருன் ஜமீல், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். இப்ப நான் உங்கள்ட்ட வந்து அதெல்லாம் வெறும் அவதூறு, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க. இல்ல ஆமா அது உண்மையிலே நடந்ததுதான், அந்த அவதூறு எதெல்லாம் பேசப்பட்டது அது உண்மைன்னு சொன்னா அப்பொழுது என்னை நீங்கள் உண்மைப்படுத்தி விடுவீர்கள். நான் சொல்லுவது சரியா தப்பா நீங்க பார்க்க மாட்டீங்க. நான் குற்றமற்றவளாகத்தான் உங்களினுடைய கண்களுக்கு தெரிவேன். இந்த நிலையில நான் எதையும் வாதிட விரும்பவில்லை. சபருன் ஜமீல், நான் அழகிய பொறுமையை கையாளுகிறேன். நிச்சயம் அல்லாஹ் நான் குற்றமற்றவள் என்று விரைவில் உங்களுக்கு அறிவிப்பான். மிகப்பெரிய ஒரு பதில். பதில சொல்லிட்டு யார் இடத்துலையும் பேசல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாத்திரத்திற்கு பதிலை சொல்லுகிறார்கள். பதிலை சொல்லிவிட்டு திரும்பி படுத்து அழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் என் வசன என்னுடைய விஷயத்தில் வேத வசனங்களை குர்ஆன்ல, திருமறை குர்ஆன்ல வசனத்தை அருளுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் அந்த அளவுக்கு உயர்ந்த பெண்ணும் கிடையாது. என்னுடைய விஷயத்திற்காக, இந்த சாதாரண ஒரு விஷயத்திற்காக அல்லாஹ் வேதத்துல வசனத்தை அருளுவான்னு நான் நினைக்கல. நான் எப்படி நினைச்சேன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு கனவு வரும், நம்ம குற்றமற்றவள், எந்த விதமான தப்பு செய்யாத நிரபராதி அப்படின்னு ஏதாவது ஒரு கனவு வரும், அதை வச்சு ரசூல் அறிவிப்பு செய்வாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அதே இடத்தில் அனைவரும் அதே இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ரசூல்லா எங்க உட்கார்ந்து இருந்தாங்களோ அதே இடத்துல, என்னுடைய தந்தை எங்க இருந்தாங்களோ அதே இடத்துல தான் இருக்காங்க, என்னுடைய தாயார் அதே இடத்துல இருக்காங்க. யாரும் எந்திரித்து வெளியே கூட போகல, அந்த சபை கலையவே இல்லை. அந்த நேரத்துல இந்த மாதிரி பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கு. ரசூல்லா சொல்றாங்க, ஆயிஷா அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அதே மாத்திரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வர துவங்குகிறது. மிகப்பெரிய ஒரு ஆர்வம், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். ஒரு மாத காலமா வஹியே வரல, எந்த விதமான வேத அறிவிப்பும் வரல. முதல் முறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குகிறது. ரசூல் அந்த கடுமையான சூழலுக்கு ஆள்படுத்தப்படுகிறார்கள். வஹி வந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கடுமை ஆயிடுவாங்க. அவர்களினுடைய முகங்களில் இருந்தெல்லாம் வேர்வை சொட்ட ஆரம்பிக்கும். ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இருந்தது கடும் குளிரான ஒரு காலம், ரொம்ப குளிரான ஒரு காலம். அந்த காலத்திலும் கூட அந்த வஹியினுடைய தாக்கத்தினால் அவர்களினுடைய உடம்பிலிருந்து வேர்வை சொட்ட ஆரம்பிக்கிறது. வஹி இறங்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள்படுத்தப்படுவார்கள்.
வஹி இறங்கி கொண்டே இருக்கிறது. எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரசூலாக்கு இந்த மாதிரி ஆனாலே வஹி வருது எல்லாருக்குமே தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகிறது. வஹி முடிஞ்சோன ரசூலா என்ன சொல்ல போறாங்க, அதற்காகத்தான் ஒட்டுமொத்த மதீனாவே காத்திருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம். ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியும் நம்ம எந்த விதமான தவறும் செய்யலை. அந்த வஹி வந்து முடிகிறது. முடிந்த மாத்திரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிறார்கள். சிரித்துக் கொண்டே சொல்கிறார்கள், ஆயிஷாவே, மாண்பும் மகத்துவமும் மிக்க இறைவன் நீர் குற்றமற்றவள் என்பதை அறிவித்து விட்டான், இறைவனுக்கு நன்றி செலுத்து என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு நற்செய்தியை சொல்கிறார்கள். எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பேரானந்தம். என்ன ஒரு கூடுதலான சிறப்புனா, அல்லாஹ் வேத வசனத்தை இறக்கி அருளுகிறான். 24வது அத்தியாயம் சூரா அன்-நூரில் விரிவாக கிட்டத்தட்ட 11வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் மிகப்பெரிய கிட்டத்தட்ட 9 வசனங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்குன்னே இறக்கப்பட்டது. இறைவன் சொல்லுவான், இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும், இந்த அவதூறை கொண்டு வந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது, உங்களினுடைய நபர்கள் தான், இஸ்லாத்தை சார்ந்த நம்முடைய கூட்டத்தார்கள் தான் கொண்டு வந்தார்கள். லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும், அந்த அவதூறு உங்களுக்கு தீமையானதுன்னு நினைக்காதீங்க. பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்தது. எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க சீரராக வாழ்ந்து வந்தார்கள், எவ்வளவு பெரிய கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள், எல்லா முஃமின்களுக்கும் தாயாராக வாழ்ந்து வந்தார்கள். இவங்க மேல இப்படி ஒரு அவதூறு சொல்லிட்டாங்களே, இவங்க மேல ஒழுக்கக்கேடான ஒரு பழியை தூக்கி போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி தப்பா நினைக்காதீங்க. இது உங்களுக்கு சிறந்ததுதான். யாரெல்லாம் அவதூறு சொன்னார்களோ அவர்களுக்கெல்லாம் பாவம் இருக்கிறது. அல்லாஹ் இப்படி சொல்றான். அடுத்து ஒரு பாடம் நகட்ட புகுத்துறான் பாருங்க. இதே அவதூறை வைத்து சொல்கிறான், லவ்லா இ சமயத்துமுஹு லன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரா. இந்த அவதூறை கேட்கும்போது முஃமினான ஆண்களும் பெண்களும் உங்களுடைய உள்ளத்துல நல்ல விதமா நினைச்சிருக்க கூடாதா? எப்படிப்பட்ட ஒரு பாடம் பாருங்க. நம்மள்ட்ட எப்படின்னா ஒரு உண்மையான ஒரு செய்தி வரும், அதை உண்மை நம்பவே மாட்டோம், அப்படிலாம் இருக்காது அப்படின்னு நினைச்சோம். ஏதாவது ஒரு அவதூறு, ஒரு பொய், ஒரு பொருளி வரும், ஆமா இப்படித்தான் நடந்திருக்கும்னு அடிச்சு பேசுவோம். மனிதர்களினுடைய இயல்பு. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த அவதூறை கேட்கிறீங்க, கேட்ட மாத்திரத்தில் நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் நினைச்சிருக்க வேணாமா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு அவதூறுப்பா. ஓ காலு ஹாதா இஃப்குன் முபீன், இது பகிரங்கமான அபாண்டம், அவதூறுன்னு சொல்லியிருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் பாடம் புகட்டுகிறான். இவ்வாறுதான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று இறைவன் கிட்டத்தட்ட ஒரு 9 வசனங்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி மிகப்பெரிய குர்ஆன் வசனத்தை இறக்கி அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று இறைவன் நிரூபித்து விட்டான். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னுடைய தாயார் இருக்கிறார்கள். ஆயிஷா அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், என்னுடைய மகளே, ரசூலா பக்கத்தில் எந்திரிச்சு போய் அமரு. இத்தனை நாட்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் கிடையாது, சும்மா ஏதோ ஃபார்மாலிட்டிக்கும் பேசிட்டு இருந்தீங்க, இப்ப குற்றமற்றவன் தெரிஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த உலகத்திற்கே தெரிந்து விட்டது. ஆயிஷா அவர்களே போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் அமருங்கள், உங்களுடைய கணவருக்கு பக்கத்துல போய் உட்காருங்க. உடனே ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் என்னுடைய கணவருக்கு அருகில் இப்பொழுது நான் செல்ல மாட்டேன். எனக்கு முதல் கடமை நான் இறைவனிடத்தில் தான் அதிகமாக நன்றி செலுத்துவேன், இறைவனுக்கு தான் நான் அதிகமாக புகழை சாட்டுவேன் என்று சொல்லிவிட்டு இறைவனை துதித்து புகழ ஆரம்பிக்கிறார்கள். இதற்கு பிறகு இந்த அவதூறுக்கு பின்பாக எந்த அளவிற்கு சஹாபாக்களுக்கு மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியது, அவர்களுக்கு மத்தியில் என்னவெல்லாம் சம்பவங்கள் நடந்தது என்பதை இறுதிக்கட்டமாக இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.